This class is filled with a lot of crafts and other things about Salah. Hope you will enjoy.
குறிப்பாக உலக வரலாற்றை பொறுத்தமட்டிலே ஒரு கல்வியுள்ள சமுதாயத்தை உருவாக்குவதற்காக பலர் கஷ்டப்படுவார்கள், பாடுபடுவார்கள். அந்த வகையில் தான் கொழும்பிலே இருக்கின்ற ஒரு ஃபேமஸான ஸ்கூல் என்றும் கூறுவார்கள். அது மட்டுமல்லாமல் பல டாக்டர்களே, பல சட்டத்தரணிகளே, பல்விதமான விற்பனர்களை உருவாக்கிய கல்லூரிகளிலே கொழும்பு பண்டாரநாயக்க மாவட்டத்தில் அமைந்திருக்கின்ற ஃபாத்திமா முஸ்லிம் லேடிஸ் காலேஜ் இந்த நாட்டின் கல்வி வரலாற்றிலே ஒரு முக்கிய பங்காளராக திகழ்ந்திருக்கின்றார். குறிப்பாக இந்த பாடசாலையின் வரலாற்றை பார்க்கின்ற பொழுது பன்னெடுங்காலமாக இந்த பாடசாலையிலே படித்தவர்கள் இந்த நாட்டிலும் இந்த நாட்டுக்கு வெளியிலும் இந்த நாட்டின் பொருளாதாரத்திலே வகி பங்காளராக கடமையாற்றுவதோடு மட்டுமில்லாமல் கல்வியே தன் வாழ்க்கை என தங்களை மாய்த்திருக்கின்றார்கள். இவற்றோடு இல்லாமல் இந்த பாடசாலையினுடைய சுற்றுச்சூழல் மிகவும் அழகான ஒரு சுற்றுச்சூழல். இந்த பாடசாலையில் கல்வி கற்கின்ற ஒவ்வொரு மாணவர்களும் 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையாக இருக்கலாம், ஆர்டினரி லெவலாக இருக்கலாம், இல்லை என்று சொன்னால் ஏ லெவலாக இருக்கலாம், பல வகையான சாதனைகளை புரிந்திருக்கின்றார்கள். இந்த பாடசாலையில் படிக்கின்ற ஒவ்வொரு மாணவிகளும் குறிப்பாக ஒரு புன்னகையோடு இந்த பாடசாலைக்கு தங்களுடைய பெற்றோர்கள் மூலமாக, இந்த பாடசாலைக்கு தங்களுடைய உறவினர்கள் மூலமாக எவ்வாறான விடயங்களை சாதித்து காட்டலாம் என ஏக்கத்தோடு இருக்கின்ற ஒரு பாடசாலை மாணவிகளாகத்தான் ஃபாத்திமா முஸ்லிம் லேடிஸ் காலேஜ் மாணவிகள் இருக்கின்றார்கள். இலங்கையிலே பொலித்தீன் பாவனை தவிர்ந்து இலங்கையிலே பொலித்தீனுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை இந்த பாடசாலையில் இருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்பதற்காக கைப்பணியும் கைவினையும் என்று சொல்வார்கள், அப்படித்தானே? இதனை பொறுத்த மட்டிலே களியால் செய்யப்பட்ட ஒன்று. முஸ்லிம் சமூகத்தில் உள்ளே மரணம் என்று ஒன்று இருக்கின்றது. ஒவ்வொருவரும் மரணித்ததின் பிற்பாடு தங்களுடைய கபறுகளுக்குள் தங்களுடைய உடலை அடக்கம் செய்கின்ற பொழுது எவ்வாறாக இஸ்லாமிய முறைப்படி அடக்கம் செய்ய வேண்டும் என்ற சம்பிரதாயம்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இங்கு பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் கைப்பணியினால் செய்யப்பட்ட ஒரு மஸ்ஜித், ஒரு பள்ளிவாசல். தொழுகை எவ்வாறு இருக்க வேண்டும், 5 நேர தொழுகைகளும் ஃபஜ்ரிலிருந்து ஆரம்பித்து இஷா வரைக்கும் எவ்வாறான விடயங்களை இந்த தொழுகை கற்றுத் தருகின்றது, இது சம்பந்தமாக அல் குர்ஆன் அல் ஹதீஸ் என்ன வகையான விடயங்களை சொல்லி இருக்கின்றது என்பது சம்பந்தமாக அந்த புகைப்படத்திலே வடிவமைத்திருக்கின்றார்கள். மஸ்ஜிதுல் அக்ஸா முஸ்லிம்களுடைய முக்கியமான பள்ளிகளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதமான மிஅராஜ் பயணத்தை ஆரம்பித்த அந்த புராக்குடைய வாகனத்திலே மஸ்ஜிதுல் அக்ஸாவிலிருந்து தான் அந்த பயணத்தை ஆரம்பித்தார்கள். அந்த பள்ளியினுடைய ஒரு ரோல் மாடல், ஒரு மாடலாக அந்த பள்ளியை வடிவமைத்திருக்கின்றார்கள். இவைகளெல்லாம் பார்க்கின்ற பொழுது ஒரு கைப்பணியாக காணப்படுகின்றது. இலங்கையை பொறுத்தமட்டிலே பொலித்தீன் பாவனைக்கு எதிரான ஒரு போராட்டத்தை ஆரம்பித்த நாடுகள் வரிசையில் என்வாயன்மெண்டல், இதனை கூறுவார்கள் மோரல் என்வாயன்மெண்ட். முக்கியமான ஒருவரை இது சம்பந்தமாக நான் அழைத்திருக்கின்றேன். இந்த பாடசாலையினுடைய முக்கியமான அதிபர், கொழும்பு மாவட்டத்திலே முக்கியமாக கல்வியை வளர்க்க வேண்டும் என்று ஒரு சிறந்த கல்விமான், பெண்ணாக இருந்து கொண்டு இந்த பாடசாலையை தன்னால் இயன்ற உதவிகளை இந்த பாடசாலைக்கு எவ்வாறு செய்ய வேண்டும் என்று இரவு பகலாக யோசிக்கின்ற ஒரு கல்வியாளர் தான் மும்தாஸ் பேகம். எப்படி சுகமாக இருக்கின்றீர்களா?
அல்ஹம்துலில்லாஹ்.
பாடசாலை பொறுத்த மட்டிலே முஸ்லீம் லேடிஸ் காலேஜ் 60 ஆண்டுகள் முஸ்லீம் மஜ்லிஸ் நீங்கள் சந்தித்திருக்கின்றீர்கள். கைப்பணி மூலமாக இந்த கண்காட்சியை நடத்துகின்றீர்கள். உங்களுடைய மாணவர்கள் இரவு பகலாக கஷ்டப்பட்டு இதனை செய்திருக்கின்றார்கள். இதன் பிரதிபலன் என்ன?
இந்த பாடசாலையில் முஸ்லிம் மஜ்லிஸ் ஆரம்பிக்கப்பட்டு 60 ஆண்டு பூர்த்தியை முன்னிட்டு ஒரு கண்காட்சியை மேற்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் என் மனதில் உதித்தது. உண்மையில் இஸ்லாமிய ரீதியாக கண்காட்சி எனும் பொழுது வெறும் மஸ்ஜித் அமைப்புகளை மாத்திரம் கொண்டு நடாத்துவது என்ற எண்ணம் பலருக்கும் காணப்பட்டது. ஆனால் அவ்வாறல்ல. இஸ்லாமிய ரீதியான கண்காட்சி என்பது விஞ்ஞானத்துடன் தொடர்புடைய விடயங்கள் எவ்வளவோ நாம் மாணவர்களுக்கு முன்னிறுத்தி வைக்க வேண்டிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அந்த வகையில் இந்த 60 ஆண்டு பூர்த்தி விழாவை முன்னிட்டு அதன் முதற்படியாக இந்த கண்காட்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. தரம் 1 முதல் 13 வரையான மாணவிகள் தங்களது இயலுமைக்கு ஏற்றவாறு தங்களது திறனை வெளிப்படுத்திக் கொள்வதற்கும் இஸ்லாத்துக்கும் விஞ்ஞானத்துக்கும் இடையிலான தொடர்பு அதன் தாத்பரியங்களுடன் மாணவர்கள் விளக்கி முன்வைக்கக்கூடியதாக காணப்படுகின்றது. அந்த வகையில் இந்த கண்காட்சிக்கு ஏற்பாடுகளை மேற்கொள்வதற்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியர்கள், பெற்றோர்கள், எனது அன்பு மாணவ செல்வங்கள், இவர்கள் அனைவரும் பாராட்டுக்குரியவர்களே. இந்த கண்காட்சியை ஏற்பாடு செய்வதற்கு நாம் ஒழுங்குகளை மேற்கொள்ளும் பொழுது இது கட்டாயமாக எமது மாணவ சமூகத்துக்கு ஏற்புடையதான ஒரு கண்காட்சியாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்துடனும் அயலில் உள்ள பாடசாலைகளையும் இதில் இணைத்து கொண்டு அவர்களுக்கு இந்த கண்காட்சியை பார்ப்பதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கவும் வாய்ப்பாக அமைந்ததையிட்டு மகிழ்ச்சி அடைகிறேன்.
மேடம் மும்தாஸ் பேகம் அவர்களே, குறிப்பாக தெரியும், ஒரு கண்காட்சியை நடத்துவது என்பது மிகவும் ஒரு கஷ்டமான காரியம், அப்படித்தானே? இதனை செய்வதன் மூலமாக பொலித்தீனுக்கு எதிரான போராட்டத்தை இந்த பாடசாலை ஆரம்பித்திருக்கின்றது. முதலாவது விடயம் ஹேண்ட்மேட் ஹேண்டிகிராஃப்ட் என்று சொல்வார்கள். இதற்காக இலங்கை அரசாங்கத்திலே பிரத்யேகமான அமைச்சு கூட இருக்கின்றது. அதாவது 25க்கும் மேற்பட்டமான கலைகள் இருக்கின்றது. பேப்பர், வூட்ஸ், லாக்ஷா, பத்திக் இவை போன்ற பல விடயங்கள் இருக்கின்றது. உங்களுடைய சிந்தனையில் வரவில்லையா, இங்கிருக்கின்ற வெளியேறுகின்ற மாணவர்கள் நாளை ஓலவலாக இருக்கலாம், ஏலவலாக இருக்கலாம், இதன் முடித்ததன் பிற்பாடு இந்த வியாபாரத்திலே மிளிர வேண்டும், ஆண்டர்பிரினர் என்று சொல்வார்கள். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன?
எங்களது மாணவிகளை பொறுத்தவரையில் இந்த சுய திறனாக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்ற ஒரு பாடசாலையாக எமது பாடசாலை காணப்படுகின்றது. பொலித்தீன் பாவனையற்ற ஒரு பாடசாலையாக எமது பாடசாலை மிளிர வேண்டும். கைப்பொருட்களை எவ்வாறு செய்வது, அது அவர்களது வாழ்க்கையின் முக்கியத்துவத்துக்கு எவ்வாறு உதவுகின்றது என்பதை அடிப்படையாக கொண்டு இந்த கண்காட்சியில் நான் முன்வைத்த விடயங்கள் தான் மாணவர்கள் கழிவுப் பொருட்களை கொண்டு எவ்வாறான விடயங்களை உருவாக்குவது தொடர்பான அவர்கள் மேலதிகமான தகவல்களை பலரிடமிருந்தும் பல விற்பன்னர்களிடமிருந்தும் அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அதற்கான வாய்ப்புகளும் அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் சுயதொழில் சம்பந்தமாகவும் இந்த மாணவர்கள் இஸ்லாமிய வழிமுறையில் எவ்வாறு நாம் பொருளாதாரத்தை முன்னேற்றுவது என்பது தொடர்பான ஒரு சிந்தனையை இந்த மாணவிகளுக்கு விதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது. உண்மையில் பங்களாதேஷ் போன்ற நாடுகளில் பெண் சுயதொழிலுக்கான வாய்ப்புகள் கூடுதலாக வழங்கப்பட்டது. அந்த சுயதொழிலின் அடிப்படையில் இன்று முன்னேறிய ஒரு நாடாக பங்களாதேஷ் காணப்படுகின்றது. அந்த வகையில் எங்களது பெண் மாணவிகளும் பலவிதமான தொழில் முயற்சிகளை மேற்கொள்வதற்கும் தமது வாழ்க்கைக்கு சிறந்த ஒரு அர்ப்பணிப்பான நிகழ்வாக இந்த கண்காட்சியை அவர்கள் மையமாக வைத்து செயற்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கல்லூரியினுடைய 60 ஆண்டு முஸ்லிம் மஜ்லிஸ் நிறைவை கொண்டாடும் வகையிலே ஒரு ஹேண்டிகிராஃப்ட் கைப்பணி கண்காட்சி பிரம்மாண்டமான முறையிலே பாடசாலையினுடைய அனைத்து கட்டிடங்களிலும் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. எனவே இந்த கண்காட்சிகளை பார்க்கின்ற பொழுது கைப்பணி, அதாவது பொலித்தீனுக்கு எதிராக எவ்வாறு இந்த பாடசாலை மாணவர்களால் இந்த கண்காட்சியினுடைய காட்சி பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன என்பதை.